ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பெர்ஃபெக்டான தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இட்லிக்கு டக்குன்னு நம்ம செய்கிறதுக்கு தேங்காய் சட்னி தான் செய்வோம். அதை நம்ம பெர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காவை அந்த பின்னாடி தோல் சீவிட்டு எடுத்துட்டேன். அதோட மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு அதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சட்னி நல்லா கொழு கொழுப்பாக இருக்கிறதுக்காக நான் இதோட பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கடைசியாக பூண்டு சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றிட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு தான் ரொம்ப நல்ல வாசனையை கொடுக்கும் சட்னிக்கு. அதுக்காக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு முழு உளுந்தம்பருப்பு இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ அது கூட நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பொடுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து நம்ம சட்னியில் கொட்டிடலாம். சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். சுவையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.